நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் ராமாயணத்தை மராத்தி மொழியில் எழுதிய ஏக்நாத் என்பவரின் வரலாற்றை குறித்து காணலாம். பகவான் கிருஷ்ணரான பாண்டுரங்க விட்டலாவின் தீவிர பக்தனான ஏக்நாத் பதினாறாம் நூற்றாண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை மகாராஷ்டிராவின் மேற்கு பகுதியில் வாழ்ந்த தீவிர பக்திமான் ஆவார். பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த இவர் தாயார் ருக்மணி மற்றும் தந்தை சூரிய நாராயணனுக்கு மகனாக பிறந்தார். ஏக்நாத் மூன்று வயது இருக்கும் பொழுது பெற்றோர் இருவரும் காலமானதால் ஏக்நாத் தாத்தா பாட்டியிடம் வளர்க்கப்பட்டார். சிறுவயதிலிருந்தே ஏக்நாத் அவர் வசிக்கும் ஊரில் ஓடும் கோதாவரி நதியை தன் தாயாக கருதி அவளின் பால் ஈர்க்கப்பட்டு வளரலானார். ஏக்நாத் பிராமண குடும்பத்தை சார்ந்ததால் வேதாகமங்களை கற்று கோயிலில் குருக்கள் வேலை செய்யலானார். பருவ வயதில் கிரிஜாபாய் என்பவரை மணந்தார். ஏக்நாத்திற்கும் மனைவி கிரிஜாபாய்க்கும் மூன்று குழந்தைகள் பிறந்தனர். மூத்த மகள் கோதாவரி, இளைய மகள் கங்கா மற்றும் மகனுக்கு ஹரி பண்டிட் என்றும் பெற்றோர்கள் பெயரிட்டு மகிழ்ந்தனர். சிறு வயதிலிருந்தே ஏக்நாத் பகவான் கிருஷ்ணரான பாண்டுரங்கா விட்டலாவை குறித்து சிறந்த பாடல்களை இயற்றி பல இடங்களில் பாடுவார். தன் குடும்பத்திற்கான தேவைகளை குருக்கள் வேலை செய்து சரிவர கவனித்து வந்தார். அதே சமயத்தில் பாண்டுரங்க விட்டலாவின் மீதும் அன்பு குறையாது பக்தி செய்வார். இவ்வாறு அவர் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்க அவர் இறைவனின் மீது அதிக பக்தி மேற்கொள்ள அவருக்கு ஒரு குரு தேவை என்று கருதினார். அதனால் அவர் தௌலதாபாத்தில் ஜனார்த்தன சாஸ்திரியிடம் சீடராகச் சேர்ந்து சேவை செய்ய ஆரம்பிக்கிறார். குருவிடம் சுமார் மூன்று மாதங்கள் தங்கி அவரிடம் பக்தி மார்க்கத்தை கற்கிறார். ஜனார்த்தன சாஸ்திரி தீவிர விஷ்ணு பக்தர் ஆவார். மூன்று மாதத்திற்கு பிறகு ஏக்நாத் தனது இருப்பிடத்திற்கு திரும்புகிறார். அதற்கு பிறகு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்தில் ஜனார்த்தன சாஸ்திரி இறந்து விடுகிறார். குருவின் வழியில் ஏக்நாத் அனைவரையும் சமமாக கருதி பக்தி மார்க்கத்தை அவர்களுக்கு எடுத்துரைக்க ஆரம்பிக்கிறார். இதனால் அவ்வூரில் வாழும் பிராமணர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் அவர் மீது மிகுந்த கோபம் உண்டானது. ஏக்நாத் அந்த ஊரில் வாழும் ஏழைகளுக்கு தினமும் மூன்று வேளை அன்னதானம் செய்ய ஆரம்பிக்கிறார். அதற்கு தேவையான தண்ணீரை அவர் கையாலேயே கோதாவரி ஆற்றிலிருந்து கொண்டு வருவது அவரது அன்றாட வழக்கமாகும். இக்கைங்கரியத்தை அவர் பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து செய்து வந்தார். பனிரெண்டாம் வருடம் அவ்வூரை ஆண்டு கொண்டிருந்த நிஜாம் சுல்தான் லத்தீப் பாய் என்பவனை நியமனம் செய்து அங்குள்ள மக்கள் அனைவரையும் மனம் மாற்றி இஸ்லாம் மதத்திற்கு மாற்றுவதற்கு ஆணை பிறப்பித்தான்.
லத்தீப் பாய்
அவ்வூருக்கு வந்ததும் ஏக்நாத் குறித்து கேள்விப்படுகிறான். உடனே அவன் ஏக்நாத்தை சந்தித்தவுடன் அவரின் பக்தி மார்க்கத்தை குறித்து வஞ்ச புகழ்ச்சியாக புகழ்ந்து இஸ்லாம் மதத்திற்கு மாற அழைப்பு விடுவிக்கிறான். ஏக்நாத் எதையும் சட்டை செய்யவில்லை. இதனால்
லத்தீப் பாய்
தந்திரமாக ஏக்நாத்தின் முன்கோப குணத்தை கவனித்து அதன் மூலம் அவரை வீழ்த்த எண்ணுகிறான். தினமும் அவர் காலையில் ஸ்நானம் செய்யும் கோதாவரி ஆற்றங்கரையில் அவர் குளித்துவிட்டு வரும்பொழுது அவரையும் அவரது கிருஷ்ண பக்தியையும் கொச்சைப்படுத்தி பேசி அவர் மீது காரி உமிழ்வான். ஏக்நாத் எதையும் பொருட்படுத்தாமல் மறுபடியும் நீராடிவிட்டு வீட்டிற்கு செல்வார். இச்செயலை நூற்றி எட்டு நாட்கள் தொடர்ந்து
லத்தீப் பாய்
வழக்கமாக செய்வதை தன் தலையாய கடமையாக கொண்டிருந்தான். சரியாக நூற்றி எட்டாவது நாள்
லத்தீப் பாய்
கடுமையான காய்ச்சல் வந்து விடுகிறது. நிஜாம் சுல்தானிடமிருந்து மிகச்சிறந்த வைத்தியங்கள் அவனுக்கு கிடைத்தும் அவனுடைய காய்ச்சல் சரியாகவில்லை. இரண்டு நாட்கள் ஆகியும் அவன் காய்ச்சல் கூடியதே தவிர குறையவே இல்லை. அதனால் அவன் ஏக்நாத்திற்கு துன்பம் தந்ததால் தான் தனக்கு இந்நிலை ஏற்பட்டது என்று ஏக்நாத்திடம் மன்னிப்பு கேட்டுச் சென்றான். ஏக்நாத் அவர் மீது கோபப்படவில்லை என்றும் அவரை கிருஷ்ணநாமம் சொல்லுமாறும் அறிவுறுத்துகிறார்.
லத்தீப் பாய்
ஏக்நாத்தின் அறிவுறுத்தலின்படி அவரும் கிருஷ்ணநாமங்களை ஒரு வாரம் ஜபிக்கிறார். ஆனால் அவரின் ஆரோக்கியத்தில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. அவரால் சாப்பிடக்கூட முடியவில்லை. இதை கேட்டிருந்த ஏக்நாத் அன்றிரவு வீட்டில் இருக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அவர் தாயாக கருதும் கோதாவரி அன்னை பகவான் ராமபிரான் சித்திரக்கூட்டில் தங்கியிருந்த போது அவரை காண சுமார் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரம் பூமியின் அடியிலேயே பயணித்து சித்திரக்கூட்டில் ஒரு ஊற்றாகி ராமபிரானின் பாதம் தழுவி அவரை தரிசனம் செய்ததை நினைவு கூறுகிறார். ஆம், இன்றும் நாம் சித்திரக்கூட்டில் கோதாவரி நதியின் ஊற்றை ஒரு குகையில் காணலாம். ஏக்நாத் இந்நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து ராமகாவியத்தை மராத்தி மொழியில் எழுத ஆரம்பிக்கிறார். மறுநாள்
லத்தீப் பாய்
ஏக்நாத்தை சந்தித்த போது ராமநாமத்தின் மகிமையை கூறி ராமநாமத்தை ஜெபிக்கச் சொல்லுகிறார்.
லத்தீப் பாய்
அவ்வாறே செய்கிறார். அடுத்த நாளே அவரது காய்ச்சல் அவரை விட்டு பறந்து போயிற்று. முற்றிலுமாக குணமடைந்து சாஷ்டாங்கமாக ஏக்நாத்தின் பாதங்களில் வந்து விழுகிறார்.
லத்தீப் பாய்.
பிறகு அவரது வாழ்நாளில் அவரும் அவரது நண்பர்களான பல பேரை, சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை அவருடைய இப்போது இருக்கும் மார்க்கத்திலிருந்து தாய் மார்க்கத்திற்கு திரும்பச் செய்கிறார். பிறகு அவ்வூரை விட்டும் கிளம்பிச் செல்கிறார். ஏக்நாத் ராமகாவியத்தை எழுதுவதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்ததால் அவரால் கோதாவரி ஆற்றுக்கு சென்று அன்னதானத்திற்கு தேவையான தண்ணீர் கொண்டு வர முடியவில்லை. அதனால் வருத்தம் கொண்டிருந்தார் ஏக்நாத். ஒரு நாள் திடீரென்று ஏக்நாத் முன்பு காண்டியா என்ற பெயர் கொண்ட ஒரு பழங்குடியின ஆண்மகன் தன்னை ஊருக்கு புதிதாய் வந்ததாகவும் தனக்கு ஏதாவது வேலை தரும்படியும் கேட்கிறான்.
ஏக்நாத் தண்ணீர் கொண்டு வரும் வேலை உள்ளது, சம்பளம் ஏதும் இல்லை, ஆனால் உண்ண உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் என்றும் கூறுகிறார். காண்டியாவும் ஒப்புக்கொண்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். காண்டியா தண்ணீர் கொண்டு வரும் வேலை மட்டுமல்லாது அனைத்து வேலைகளையும் செய்து அங்கிருந்த அனைவரின் அன்புக்கும் பாத்திரமானான். சுமார் பனிரெண்டு வருடங்கள் இவ்வாறே சென்றன. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு காண்டியா ஏக்நாத்திடம் தன் சொந்த ஊருக்கு சென்று தன் உற்றார் உறவினரை காண வேண்டும் என்று முறையிடுகிறான். ஏக்நாத்தும் அவனை பிரிய மனமில்லாமல் வேறு வழியின்றி ஒத்துக்கொள்கிறார். காண்டியாவும் அங்கிருந்து கிளம்பிச் செல்கிறான். அடுத்த நாள் முனிவர் கோலம் கொண்ட ஒரு முதியவர் வந்து ஏக்நாத்திடம் காண்டியாவை குறித்து விசாரித்தார். ஏக்நாத்தும் அவன் கிளம்பிச் சென்றதை கூறுகிறார். முனிவரோ தன்னுடைய கனவில் ருக்மணி தேவி வந்து தன் மணாளன் கிருஷ்ணர் இங்குதான் ஏக்நாத்திடம் பணிபுரிகிறார், பனிரெண்டு வருடங்கள் ஆகியும் திரும்பவில்லை, அவரை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று தன்னிடம் கட்டளையிட்டதாக கூறுகிறார். ஏக்நாத்தும் அவ்வூர் மக்கள் அனைவருமே இதை எண்ணி ஆச்சரியம் கொண்டனர். ஏக்நாத் சாட்சாத் கிருஷ்ணரே வந்து பணிபுரிந்த கருணையை எண்ணி பெருமிதம் கொண்டார். ராமகாவியத்தை மராத்தி மொழியில் எழுதி பகவான் கிருஷ்ணரின் பக்தியை பலருக்கு பரப்பி பாண்டுரங்க விட்டலாவின் தீவிர பக்தனான ஏக்நாத் மேற்கு மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஜீவசமாதி அடைந்தார். அவருடைய பதினான்காம் தலைமுறையான திரு யோகிராஜ் இன்றும் கிருஷ்ண பக்தி பாடல்களை இயற்றி பாடி வருகிறார். இதுவே பகவான் கிருஷ்ணரான பாண்டுரங்க விட்டலாவின் தீவிர பக்தனான ஏக்நாத் அவர்களின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. எங்க சேனலை ஃபர்ஸ்டா பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.